அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி. வழக்கறிஞர் சுமதி அவங்க தான் முதல்ல காலைல 6 மணிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிருந்தா அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. எனக்கே தூங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எனக்கு அதிர்ச்சி. ஏன்னா உண்மையான பிறந்தநாள் எனக்கு நாளைக்கு தான், இன்றைய பிறந்துட்டேன். அப்புறம் என்ன காரணம்னு பார்த்தா, யாரோ ஒருத்தர் போன வருஷம் வந்து 7ஆம் தேதி பிறந்தநாள் 6ஆம் தேதி அவரு வாழ்த்து போட்டதுனால அதுவே வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் காலையில முகநூல்ல வாழ்த்து போட்டாங்க. அது தொடர்ந்து பரவி நான் முகநூல்ல பார்க்கும்போது நம்ம ஒரு விஐபி போல இருக்கு, இவ்வளவு பேர் வாழ்த்து சொல்றாங்க, பலவிதமான போட்டோக்கள், ஓவியங்கள் எல்லாம் போட்டு வாழ்த்து சொல்லும்போது நமக்கு இவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது. முகநூல் மூலமா கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னா, இது போல ஒவ்வொரு மனிதனையும் வந்து தான் முக்கியமானவன் சமூகத்துக்கு என்று உணர வைக்கிற ஒரு வேலையை இந்த Facebook நமக்கு கொடுத்துருக்கு. இந்த குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல எல்லா மனிதனுமே விஐபி தான். அப்படி பார்க்கும்போது யாரும் வந்து சாதாரணமானவர்கள் கிடையாது. அசாதாரணமானவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் சாதாரணமாக மாறுகிற நிலைமை கூட ஏற்பட்டுருது சில நேரங்கள்ல. ஆனா சாதாரணமான மனிதர்கள் தங்களை வந்து நல்ல ஒரு விஐபி போல ஃபீல் பண்ண வைக்குது. அதற்கு முகநூலுக்கு நாம் வந்து உண்மையிலேயே நன்றி சொன்னோம். அப்புறம் வந்து Discovery புக் பேலஸ்ல ஒவ்வொரு வருடமும் கடந்த 6 வருடங்களாக 7 வருடங்களாக என்னுடைய பிறந்த நாளை வேடியப்பன் வந்து கொண்டாடுறாரு. அவருக்கு முதல்ல என்னுடைய நன்றி. இந்த Discovery புக் பேலஸ் சிறிய ஒரு தொடக்கமாக எதிர்த்தாப்புல இருக்கிற பில்டிங்ல இருக்கும் போதுல இருந்து இந்த விழா இது வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அன்புக்கு, அவருடைய உழைப்பினால்தான் இவ்வளவு பெரிய கடை, பெரிய ஒரு இன்னைக்கு வந்து ஒரு அடையாளம் கே கே நகர்ல, சென்னையில, கே கே நகர்ல இல்ல, சென்னையிலேயே Discovery புக் பேலஸ் ஒரு முக்கியமான ஒரு அடையாளமா மாறி இருக்கு. அது அவருடைய திட்டமிட்ட மெல்ல மெல்ல அவர் உழைப்பினால் வந்து முன்னேறி இருக்கிற இந்த நிலைமை வந்து வந்திருக்கு. அப்புறம் வந்து என்னன்னா, இப்ப அவருடைய படம் ரயில் என்ற படம் இந்த ஆண்டு விரைவில் வெளியாக போகுது. உதவி இயக்குநராக தான் அவர் முதல்ல என்கிட்ட வந்தாரு. நான் வந்து தித்திக்குதே என்ற படம் எடுத்தது ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அடுத்த படம் வந்து டிஸ்கஷனுக்காக வந்தாரு. அடுத்த படத்துக்கான கதை, முழு கதை இவரோட, நான் எந்த உதவி இயக்குநர் வந்தாலும் நான் வந்து அப்ப சேர்த்துப்பேன், அவர்களோட ஒரு புதிய கதை பேசுவேன். இப்படி வேடியப்பனோட பேசிய கதை இன்னும் ரெடியா தான் இருக்கு. அவர் தயாரிப்பாளராக மாறிட்டாரு. அந்த படத்தை அவர் எடுக்கிறதுக்கு <laughs> வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து எம்ஆர் பாரதி சார்ட்ட நான் உதவி இயக்குநராக இருந்தேன். அவர் வந்து நான் சென்னைக்கு வந்த உடனே முதல் வாரத்திலேயே மீட் பண்ண 1-2 நண்பர்கள் வந்து நீண்ட தொடர்பு எனக்கு இந்த 25-30 வருடங்கள்ல விடாமல் இருக்கிற நண்பர் வந்து எம்ஆர் பாரதி. அவர் முதல் நாள் வந்து அவரை சந்திக்கும் போது அசோக் நகர்ல, வெஸ்ட் மாம்பலமும் அசோக் நகரம் அந்த இன்பிட்வீன்ல ஒரு இடத்துல ஒரு புத்தக கடையில, அதுவும் தான் அப்ப சந்திக்கிறேன். அந்த முதல் சந்திப்பிலேயே அவர் சாருலதா என்ற படத்தை பற்றி பேசினார். நல்லா ஞாபகம் இருக்கு. சத்யஜித் ரேயுடைய படங்கள், உலக படங்கள், புத்தகங்கள்லாம் இப்ப வந்து நிறைய கிடைக்குது. அப்போ 92 புத்தகங்கள் நிறைய இருக்காது. உலக படங்களை வந்து நம்ம வந்து சென்னை பிலிம் சொசைட்டி அந்த மாதிரி சொசைட்டில சில படங்கள் போடுவாங்க. அந்த மாதிரி ரோஷமான் போன்ற படங்கள், பைசைக்கிள் தீவ்ஸ் போன்ற படங்கள்லாம் போடுவாங்க. அந்த படங்களை நான் பார்த்ததில்லை. அதை பற்றி முதல்ல அறிமுகம் கொடுத்தவர் எம்.ஆர். பாரதி. அதுக்கு பிறகு நான் வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு நாசர் சாரோட உதவி இயக்குநராக ஆனதுக்கு பிறகு அவர் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பார்த்தேன். அவை சினிமா பற்றிய ஒரு நல்ல அறிமுகத்தை கொடுத்த இயக்குனர் வந்து எம்.ஆர். பாரதி. அவர் ரொம்ப நாள் அதுக்கு பிறகு வந்து நேற்று கூட அவருக்கு பிறந்தநாள் வந்த போது நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது, படம் எடுப்பதற்கு முயற்சி செய்கிறவர்கள் எல்லோருக்குமே படம் கிடைக்கிறது இல்லை. அவர்களுடைய ஆசையும் கனவுகளும் உடனடியாக கைகூடுறது இல்லை. ஆனா அதுக்காக வந்து வாழ்க்கையை தொலைக்கல அவர். அதற்காக போராடி கிராடி தன்னுடைய வாழ்க்கை இதனால சீரழிஞ்சு போச்சு என்ற நிலைமையை அவர் உருவாக்கிக்கல. அதுக்கு பிறகு ஒரு புத்தகம் வெளியிட்டாரு. அதற்கு பிறகு தொலைக்காட்சி தொடர் வந்து ஒன்று எடுத்தாரு. அதற்கு அந்த மாதிரி ஒரு பதிப்பகம் வச்சாரு. அதுல முன்னேறி இப்ப பதிப்பகம் வந்து அவருடைய பதிப்பகம் அவருடைய சினிமா இயக்குனர் என்ற பிம்பத்தை தாண்டி பெரிய பதிப்பகம் சாருலதா பதிப்பகம் என்ற பதிப்பகம் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல நல்ல புக்கு வெளியிடுற பதிப்பகமா மாறி இருக்கு. சாருலதா என்ற படத்தை ரசித்த ஒருவர் தன்னுடைய மகளுக்கு சாருலதா என்று பெயர் வைத்தாரு. அதே பெயர்ல பதிப்பகம் வேற வச்சார். அதுதான் அவருடைய சினிமா ரசனையை வந்து அண்டர் கரண்டா சொல்லிட்டே இருந்தது. அதற்கு சினிமா அவரை கைவிடல. 25 வருடம் கழித்து அவருக்கு ஒரு நல்ல படம் இயக்குகிற வாய்ப்பு வந்தது. அழியாத கோலங்கள் 2 என்ற படம் ரொம்ப அற்புதமான படம். காதல் படங்கள்ல அது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு படம். 24 மணி நேரம் தான் வாழ நினைத்த ஒரு வாழ்க்கையை வந்து பழைய காதலியோடு ஒரு எழுத்தாளர் வாழ நினைக்கிறாரு. அன்னைக்கு என்ன நடந்தது என்பதை மையமா வச்சு அந்த கதை ஒரு நாவல் போல இயக்கியிருந்தாரு. ரொம்ப போட்டோகிராஃபில இருந்து, டைரக்ஷன்ல இருந்து, ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆகிறதுல இருந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் என்பதை வந்து தெரியப்படுத்தியிருந்தாரு. அவருக்கும் நேற்று பிறந்த நாள், எனக்கு இன்று பிறந்த நாள். இந்த ஜூன் மாதம் என்பது ஒரு மிகச்சிறந்த மாதம் போல இருக்கு. இளையராஜா பிறந்த நாள் ஜூன் 2, கலைஞர் பிறந்த நாள் ஜூன் 3. அந்த வரிசையில நாமளும் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் மகிழ்ச்சி.
<laughs> மணிரத்னம் ஜூன் 2.
மணிரத்னம் பிறந்த நாள் வேற, மணி 3 4.
ஆமா. 3 4.
அதனால வந்து நிறைய இந்த ஜூன் மாதம் என்பதே வந்து கலைஞர்கள்,
உங்களுக்கு நேத்து பிறந்த நாளுங்களா? உங்களுக்கு இன்னைக்கு நேத்து தானுங்களா?
நேத்து 5.
இன்னைக்கு தான் எனக்கு நோட்டிபிகேஷன் வந்துருக்கு.
ஆமா, கலைஞர்களுடைய பிறந்த நாள்.
அதான் ஒரே சரி, ஒரே இது பக்கத்து பக்கத்துல.
ஆமா, ஜூன் 3 என்பது கலைஞர் பிறந்த நாள்.
நான் 5.
ஜூன் முதல் வாரம் என்பது கலைஞர்களுடைய பிறந்த நாள்.
ஆமா. ஆ, செம்ம.
அதை நாம் எல்லோருமே அதை கொண்டாடுவோம். இதனுடைய முதல் புத்தகம் 30 வருடங்களுக்கு முன்னாடி வந்தது. இதனுடைய 25வது ஆண்டு பதிப்பை வந்து Discovery வந்து வெளியிட்டது. இந்த புத்தகத்துல இருந்து கடிகார முட்கள் என்ற கவிதை.
வட்டத்திற்குள் தான் வாழ்க்கை. ஆயினும் பூமியின் இயக்கத்தையே புரிய வைக்கும் ஞானம். உலகின் கண்கள் யாவும் தன்னையே உற்று பார்க்கும் போதும் எவரையும் திரும்பி பார்க்காமல் செல்லும் கம்பீரம். கண்ணாடி திரைக்குள் அடைபட்டு கிடந்தாலும் காலத்தின் துடிப்பினை வெளிப்படுத்துவதில் பிடிவாதமான போர்க்குணம். ஒரே பாதையில் பயணித்தாலும் ஒன்றை ஒன்று தடுத்துக் கொள்ளாத நாகரிகம். கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது கடிகார முட்களிடம். நாமோ மணி பார்க்கும் போது மட்டுமே கவனிக்கிறோம்.
மிக சிறப்பு.